இப்போ நிறைய பேர், நிறைய லேடிஸ் வந்து என்கிட்ட வந்து இந்த முட்டி வலின்னு வந்து பார்க்குறவங்க எல்லாருக்குமே நிறைய இவங்க நின்றுட்டே இருக்கிற வேலைகள் செய்யறதுனால ஸோ அந்த முட்டி வந்து வீக் ஆகி ஸோ அவங்களுக்கு வந்து முட்டியில பிரச்சனை ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு ஆரம்பிக்குது. ஸோ சில பேர், சில லேடிஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் பெயின் வர ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே வாதத்துக்குள்ள வர்றது தான். சரி, ஓகே மேடம், இதெல்லாம் ஓகே, நீங்கள் சொல்றதெல்லாம் கரெக்டு. ஸோ இதுக்கே இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணணும்? சந்தி முத்திரையை செஞ்சு நமக்கு பெருசாக பலனளிக்கலை அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் வாயு முத்திரையை வந்து ஒரு டென் மினிட்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சந்தி முத்திரைக்கு தொடர்ச்சியாக பண்ணுறப்போ இது வந்து உங்களுக்கான வாதத்தையும் குறைச்சி, இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா வாதம் அப்படின்னு நம்ம சொல்றது வந்து வெறும் வந்து இந்த வலியை பற்றி மட்டும் இல்லை, இதை தாண்டி உங்கள் தூக்கமின்மை பிரச்சனையும் சரியாகும். அதை தாண்டி உங்கள் டைஜஷனில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் வயிறு வந்து அந்த கேஸ்ட்ரிக் இஷ்யூஸ்லாம் சரியாகும். ஸோ இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வாயு முத்திரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. உங்களோட கைகளில் நம்மளோட ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லைங்களா, இது வந்து காற்று சம்பந்தப்பட்ட விரல். ஸோ இதை மடக்கி காற்றை இப்போ குறைக்க போகிறோம். ஸோ இதை மடக்கி கட்டை விரலுக்கு அடியில் வைக்க போகிறோம். ஸோ